Kallakurichi சம்பவத்தில் இன்னும் ரெண்டு டாபிக் வந்து பேச வேண்டியிருக்குது. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அந்த மாதிரி வேலையில் இருக்கவங்க, கவர்மெண்ட் ஜாப்போ ஐடிலேயோ ஏதோ ஒரு ஒர்க்கில் எம்ப்ளாயாக இருக்கவங்க பேச வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாமே வந்து டேக்ஸ் பே பண்ணி சம்பளம் வாங்குகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20லேருந்து 35-40% வரைக்கும் டேக்ஸ் கட்டுறோம். அது based on the salary structure, super tax, அந்த டேக்ஸ் இந்த டேக்ஸ் சொல்லிட்டு நம்ம எல்லாமே நியாயமாக சம்பாதிக்கிறோம். நம்ம எல்லாமே வந்துட்டு கணக்கு கொடுக்குறோம் கவர்மெண்ட்டுக்கு, இவ்வளோ நான் சம்பாதிக்கிறேன், இவ்வளோ போனஸ் வாங்குறேன், இவ்வளோ டேக்ஸ் உங்களுக்கு வச்சுக்கன்னு சொல்லிடுறாங்க இல்லையா? அப்படி சம்பாதிக்கப்பட்ட பணம் தான் கவர்மெண்ட் கையில் இருக்குது. அந்த பணத்தை நம்மகிட்ட இருந்து வாங்கின வரி பணத்தை வந்து kallasarayam குடிச்சிருக்கான் ஒருத்தன், செத்து போயிட்டான். அது எவ்வளோ தவறான ஒரு விஷயம். kallasarayam குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது தவறான விஷயம். அந்த விஷயத்தை செத்து போனவனுக்கு நம்ம வரி காசு, நம்ம அப்படின்னா நம்ம kallasarayam குடிக்கல, நம்ம தண்ணி அடிக்கலைன்னு வச்சுக்கலாம். அப்போ நம்மகிட்ட இருந்து சம்பாதிச்ச நியாயமாக நேர்மையாக சம்பாதிச்ச ஒரு பணத்தை எடுத்து அவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்? 10 லட்சம் ரூபா யார் வீட்டு காசு இது? இது ஒரு கேள்வி எல்லாரும் கேட்கணும், தயவு செய்து கேளுங்க. அதற்கு பிறகு சரி கவர்மெண்ட் வந்து கொடுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் கட்சி பணத்தை வந்து கொடுங்க, இல்லை உங்கள் சொந்த காசை கொடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சினால ஒருத்தன் அந்த ஏரியாவில் இருக்கவங்க அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ what ever it is, அவங்க இருந்து பணத்தை பிடுங்கி அந்த காசை கொடுக்கலாம்ல. இதை எப்படி ஒரு நல்ல மக்கள் வரி செலுத்தி அந்த கவர்மெண்ட்டு ரன் பண்ணுறதுக்கு உதவி செய்கிற நியாயமாக சம்பாதிக்கப்பட்ட பணத்தை எடுத்து நீங்கள் எப்படி ஒரு கள்ளச்சாராயத்தில் வந்து செத்த ஒருத்தனுக்கு கொடுக்குறாங்கன்னு புரியவே இல்லை. இது வந்து தவறான விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த பணத்தை அந்த பாதிக்கப்பட்டவங்க கேட்டாங்களா? ஏதாவது கிளைம் பண்ணாங்களா? இல்லை. இப்போ உங்கள் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தார் அந்த குழந்தைகளை வந்து கேட்டக்கூடாது, கேட்டால் இஷ்யூ இன்னும் பெருசாக இருந்துட்டு அவங்க எதிர்பார்க்காத பணம், அந்த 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 கள்ளச்சாராயத்தை இறந்து போனார்ல ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, அவன் வாழ்நாளில் பூரா சம்பாதிச்சா கூட இந்த 10 லட்ச ரூபா சேமிக்கவே முடியாது. அப்படி ஒரு பணத்தை அந்த குடும்பத்துக்கு கொடுக்கும்போது அந்த குடும்பம் வந்து அந்த பணத்தை பார்த்து சாவை கூட சாதாரண நினச்சிக்குவாங்க, அப்போ அமைதியாக இருந்துருவாங்க. ஸோ இது என்ன அப்ஜெக்டிவ் தெரியல. ஒன்று, டேக்ஸ் கட்டின பணத்தை எடுத்து நியாயமாக சம்பாதிச்ச ஒரு பணத்தை, நியாயமாக வரி கட்டி வாழ்கிற ஒரு மக்கள் அவங்க கொடுத்த பணத்தை எடுத்து கொழுப்பெடுத்து சாராயம் குடிச்சிட்டு செத்து போய் கிடக்கிறவனுக்கு ஏன் பணத்தை கொண்டு போய் கொடுக்குறீங்க? ரெண்டாவது, அந்த மக்கள் யாருமே கேட்கவே இல்லை. கேட்டாங்களா அவங்ககிட்ட, எங்களுக்கு பணம் கொடுங்க, 5 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் கொடுங்கன்னு? யாருமே கேட்கலையே. அப்போ எதை மூடி மறைக்கிறதுக்கு யாரோட சூழ்ச்சி இது என்னன்னே புரியவே இல்லை. எல்லாரும் சிந்திங்க, எல்லாரும் இந்த கேள்வியை தொடர்ந்து கேளுங்க. கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த ரெண்டு கேள்வி தான், இந்த ரெண்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருங்க. கேட்டுக்கிட்டே இருக்கும் நிறைய மாற்றங்கள் நடக்கும். Thank you.